இந்த சனி பெயர்வு உத்தியோகம் முதல் திருமண வாழ்க்கை வரை அனைத்திலும் சிறப்பை தருகின்ற ஒரு அற்புதமான அமைப்புகளில் உங்களுக்கு வருகிறதுங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக குடும்ப வாழ்க்கையிலும் சரி, திருமணம் கைகூடி வருவதிலும் சரி சிறப்பினை வழங்கும். உத்தியோகத்தில் நல்ல ஏற்றம். முதல்ல உத்தியோகமே இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ, உங்களுடைய தகுதிகள் என்னவோ அதற்கு ஏற்றார் மாதிரி வேலை வாய்ப்புகளை தேடுங்கள். அல்லது இப்போ தான் படித்து முடிச்சுட்டு வரேங்கிறவங்க வேலை வாய்ப்புகளை தேடுங்கள். வேலை வாய்ப்புகளை கொடுக்கின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதில் மாற்றமே கிடையாது. நன்மைகள் நடைபெறுகின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதுலேயும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்திலிருந்து அந்த சனி பெயர்ச்சி முடிகிற வரைக்கும், இருபத்தி ஏழு மே மே வரைக்கும் அந்த one year period very very good period, golden period நான் சொல்லுவேன். அப்போது நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பொருளாதார நெருக்கடிகள் குறையும், கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும். அப்போ அதற்கு ஏற்றாற்போல் உங்கள் வருமானத்தின் அளவு ஒரு சீராகும். ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனிப்பெயர்ச்சி நடக்க இருக்கின்றது நம்ம அனைவரும் அறிந்த ஒன்று தான். அந்த சனிப்பெயர்ச்சி எப்பொழுது நடக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறா இருபத்தி ஐந்தான்னு நிறைய நண்பர்களுக்கு குழப்பம் உண்டு. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் தற்பொழுது இருக்கிற கும்ப ராசி இருக்குது பாருங்க, அதில் இருந்து மீன ராசிக்குள்ளே சனி போகிறாருங்க. இப்போ அதுக்கான பலாபலன்களை தான் நம்ம பார்க்க இருக்கோம். நல்லா புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கோவில்களில் பூஜை பண்ணுறது, திருநள்ளாறில் இதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் வாக்கிய பஞ்சாங்கம் நம்ம தமிழகத்தில் நடப்பில் இருக்கிறதுனால அது ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் தான் பெயர்ச்சி. இங்கே வாக்கிய பஞ்சாங்கத்தை பின்பற்றவராக இருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் பெயர்ச்சி. திருக்கணிதத்தை நீங்கள் பின்பற்றீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பெயர்ச்சி. எது சார் கரெக்டு? ரெண்டுமே கரெக்டு தான். நீங்கள் எந்த பஞ்சாங்கத்தை பின்பற்றீங்களோ அதன் அதை பின்பற்றி நீங்கள் பலன் பார்த்துக்கிடுங்க, குழப்பம் வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி மீன ராசிக்குள்ளாக பூரட்டாதி நட்சத்திரம் நான்காம் பாதத்தை தொடுகின்ற அமைப்புகளில் சனி பெயர்வு பெறுகின்றார். இந்த சனியினுடைய பெயர்வு உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு, இருபத்தேழு நட்சத்திரக்காரர்கள் இருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான ஏற்றங்களை வழங்கும், எங்கு கவனமாக இருக்கணும், எந்த காலகட்டம் சிறப்பு, எந்த காலகட்டங்களில் கவனம் தேவை அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலுக்கான ஒரு பதிவு தான் இந்த பதிவு. சரிங்களா? அதுக்கு முன்னுக்கு ஒரு சின்ன தகவல். இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு கோச்சார பலன். கோச்சாரம் அப்படின்னாலே ஒரு பொது பலன், அதற்கான பலம் ஒரு பத்து சதமான அதிகபட்சம். சரிங்களா? அதற்கு மேலே அதுக்கு பெரிய பலம் கிடையாது. அதனால் இதை நம்பி பெரிதாக தொழில் அகலக்கால் வைக்கிறது, இதை நம்பி பெருசாக முதலீடு போடுறது, அந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்து விட்டுட்டு உங்கள் சுய ஜாதகம் இருப்பாருங்க, பிறப்பு ஜாதகம், அதோடைய தசாபுக்தியின் அடிப்படையிலேயே முழுமையான பலன்கள் உங்களுக்கு நிர்ணயிக்கப்படும். அதனால் ஒரு முக்கிய செயல்கள் செய்கின்ற பொழுது உங்களுடைய சுய ஜாதகத்தை சற்று பரிசோதனை செய்து கொண்டு அதன் பிறகு எந்த முக்கிய செயலிலும் ஈடுபடுறது நல்லது.
ஆக இந்த பத்து சதவிகித பொது பலன் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி அமைகின்றது அப்படிங்கிறத விரிவாக பார்க்கலாம் வாருங்கள் நண்பர்களே. ரோகிணி ரோகிணி நட்சத்திரத்தின் நண்பர்களை பொறுத்த மட்டிலும் ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய ரோகிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாத நேயர்களுக்கு, சரிங்களா, ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த சனியின் பெயர்வு ஒரு மேன்மையான சனி பெயர்வு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது, எந்த மாற்றமும் கிடையாது. சரி, எல்லாவற்றிலும் ஏற்றங்களை தரும். கோச்சார அடிப்படையில் இந்த சனி பெயர்வு உத்தியோகம் முதல் திருமண வாழ்க்கை வரை அனைத்திலும் சிறப்பை தருகின்ற ஒரு அற்புதமான அமைப்புகளில் உங்களுக்கு வருகிறதுங்க. அதோடைய முதல் அமைப்பாக நீண்ட நாளாக கல்யாணமே நடக்கலைங்க, எவ்வளவு முயற்சித்தும் பெருசாக ஒன்றும் வேலைக்காகலைங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த நண்பர்களுக்கு கூட திருமண அமைப்புகள் கைகூடி வருகின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதேபோல் திருமணம் ஆயிடுச்சுங்க, மன வாழ்க்கையில் கொஞ்சம் கடுமையான கருத்து வேறுபாடுகளோடு தான் நகர்ந்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லுகின்ற நண்பர்களுக்கும் திருமண அமைப்புகளில் இருந்து வந்த பிரச்சனைகளை எல்லாம் விலக்கி மன வாழ்க்கையில் ஒரு சுமூகத்தன்மையை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படின்னு கூட சொல்லலாம். அல்லது ஏதாவது வழக்குகள் பிரச்சனைகள் குடும்பத்தில் போய்கிட்டு இருந்ததுன்னா அதெல்லாம் முடிச்சு விட்டுட்டு மன நிறைவோடு வாழ வைப்பதற்கான ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்னு நம்ம ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு சொல்லலாம். ஆக இந்த காலகட்டம் சகலத்திலும் ஏற்றங்களை வழங்கப் போகின்ற அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒன்றன் பின் ஒன்றாக குடும்ப வாழ்க்கையிலும் சரி, திருமணம் கைகூடி வருவதிலும் சரி சிறப்பினை வழங்கும். ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மன வாழ்க்கை முறிவு பெற்று மறுமணத்திற்காக முயற்சித்து கொண்டிருப்பவர்களுக்கும் இந்த காலகட்டம் திருமணத்தில் நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, மன வாழ்க்கையில் பிரச்சனையாகி வழக்குகள் போய்கிட்டு இருந்தவங்களுக்கு கூட அதெல்லாம் தீர்வாகி ஒன்று அடுத்த திருமணத்தை நோக்கி நகர்ந்துருவீங்க, இல்லை ஒன்றா சேர்ந்து வாழ்கிறதுக்கான ஒரு வழி கிடை ஏதோ ஒன்று. ஆக மொத்தத்தில் உங்களுடைய மன வாழ்க்கையில் ஒரு ரிலீஸ், ஒரு ரிசல்ட் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், ஒரு தீர்வு கிடச்சிரும் பிரச்சனைகளுக்கு, சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு. அதனை அடுத்த அமைப்பாக நீங்கள் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் வேற என்னங்க சிறப்புகள் உண்டு அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, உத்தியோகத்தில் நல்ல ஏற்றம். முதல்ல உத்தியோகமே இல்லாதவங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்களோ, உங்களுடைய தகுதிகள் என்னவோ அதற்கு ஏற்றார் மாதிரி வேலை வாய்ப்புகளை தேடுங்கள். அல்லது இப்போ தான் படித்து முடிச்சுட்டு வரேங்கிறவங்க வேலை வாய்ப்புகளை தேடுங்கள். வேலை வாய்ப்புகளை கொடுக்கின்ற காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது, அதில் மாற்றமே கிடையாது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கும் உத்தியோகம் சார்ந்த நல்ல நகர்வுதனை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது, சரிங்களா?
தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம், எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது நல்ல ஏற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். அதே போல் உத்தியோகத்தில் இருந்து வந்த தடைகள் விலகும். உடன் வேலை செஞ்சுக்கிட்டே நம்ம வேலையை தொந்தரவு பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்க சிலர்லாம். அவங்களுக்கும் இந்த காலகட்டம் பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் அதிலெல்லாம் இருந்து ஒரு தீர்வினை, ஒரு விடிவு காலத்தினை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் உங்களுக்கு அமைகின்றது. அதனை அடுத்ததாக உத்தியோகத்தில் ப்ரமோஷன்ஸ் ஒரு சிலருக்கு கிடைக்கலாம், அல்லது ஒரு சிலருக்கு ப்ரமோஷன் கிடைக்காது, இன்க்ரிமெண்ட்ஸ் கிடைக்கலாம். ஏதோ ஒரு வகையில் உங்கள் உத்தியோகத்தில் சில நன்மைகள் நடைபெறுகின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. அதுலேயும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதத்திலிருந்து அந்த சனி பெயர்ச்சி முடிகிற வரைக்கும், இருபத்தி ஏழு மே மே வரைக்கும் அந்த one year period very very good period, golden period நான் சொல்லுவேன். ரேவதி நட்சத்திரத்தில் சனி பயணம் செய்கின்ற அந்த காலகட்டம் உங்களுடைய எல்லாவித முயற்சிகளுக்கும் வெற்றி தரும், உத்தியோகம் அமைப்பு சார்ந்து. சரிங்களா? இது ஒரு பக்கம் இருக்க, புதிதாக தொழில் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க அல்லது தொழில் ஆரம்பிக்கணும்னு ஆசைப்படுறவங்க, இல்லை ஏற்கனவே தொழில் போய்கிட்டு இருக்குங்க, அது ரொம்ப மந்தமாக இருக்குது, சொல்லுகின்ற அளவுக்கு ஏற்றம் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் தொழில் சார்ந்து புதிதாக தொடங்குவதற்கான அமைப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஏற்கனவே மந்தமாக சென்று கொண்டிருந்த தொழில் கொஞ்சம் வேகம் எடுத்து செல்வதற்கான அமைப்புக்கும் உங்களுக்கு கை கொடுக்கும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொழில் அமைப்புகளில் நல்ல நகர்வுதனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, தொழில்சார் வளர்ச்சி கிட்டும், உங்கள் தொழிலை விரிவுபடுத்துவதற்கான அமைப்புகளும் இங்கே கைகூடி வருகின்ற காலகட்டம். ஆக சகலத்திலும் நல்ல மேன்மைகளையும் ஏற்றங்களையும் பெற்று கொடுப்பது மாதிரியான ஆகச் சிறந்ததொரு அற்புத காலகட்டம் இந்த காலகட்டம். அதில் எந்த விதமான மாற்றமும் கிடையாது. அதை நீங்கள் மனதில் உள்ள வச்சுக்கிடணும். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் அதனை அடுத்த அமைப்பாக தொழில் பொருளாதாரம் ஒரு பக்கம் நன்றாக இருக்க, பொருளாதார ரீதியாக இருந்து வந்த கடன் நெருக்கடிகள், யாருக்கெல்லாம் அப்படியே கடன் சுமையில போட்டு அழுத்திக்கிட்டே இருந்ததோ, வட்டி கட்டி வட்டி கட்டியே ஒழிஞ்சிட்டேன் தம்பி நானெல்லாம், இனிமேலாச்சு எங்கள் கடன் குறைஞ்சி ஓரளவுக்கு வட்டிக்கு போகிறத விட்டுட்டு சேமிப்புக்கு இருக்குமான்னு பாருங்க அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நகர்வினை ஏற்படுத்தி கொடுக்கின்றது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அப்போது நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய பொருளாதார நெருக்கடிகள் குறையும், கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும். அப்போ அதற்கு ஏற்றாற்போல் உங்கள் வருமானத்தின் அளவு ஒரு சீராகும் அப்படிங்கிறத நீங்கள் அன்பர்கள் புரிஞ்சுக்கிட வேண்டியது அவசியம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரம் இதெல்லாம் ஒரு பக்கம் சிறக்கின்ற வேளையில் பதினொன்றாம் இடத்திற்கு வருகின்ற சனி நல்ல மதிப்பு மரியாதையை பிறரிடம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார். ஆக மதிப்பு மரியாதையை உண்டு பண்ணி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டம் இது ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு. ஆக மதிப்பு மரியாதைகளும் சீர்மிகு நல்ல அமைப்புகளில் ஏற்றத்தை பெறும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது நண்பர்களே. சகலத்திலும் மேன்மையை வழங்கும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக ஆரோக்கியம், ஹெல்த்துங்க. ஹெல்த்தை பொறுத்த மட்டிலும் உடல் நிலையில் இருந்து வந்த தொந்தரவுகள் படிப்படியாக குறைந்து ஆரோக்கிய முன்னேற்றங்கள் மேம்படும். அதுலேயும் குறிப்பாக இந்த சனி பெயர்ச்சியோட பிற்பகுதி கடைசி ஒரு வருஷம் இருக்குது பாருங்க, அதில் இருந்து வந்த நோய் தொந்தரவுகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக குறைகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். ஒரு சிலருக்கு நோயற்ற தன்மைக்குள்ளே போயிடுவீங்க, க்யூர் ஆயிரும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள் உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். அதனையாம் அடுத்த அமைப்பாக உறவு சிக்கல் சார், எதை தொட்டாலும் பிரச்சனையாக போய்கிட்டு இருக்குங்க சார் சொந்தத்துக்குள்ளே அப்படிங்கிறவங்களுக்கு கூட அந்த சொந்த பந்தங்களோடு இருந்து வந்த உரசல்கள், முட்டல்கள், முரடல்கள் அனைத்தும் தீர்ந்து உறவுகளுக்கிடையில் ஒரு நல் உணர்வு பிறக்கின்ற அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் புரிஞ்சுக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எல்லாவற்றிலும் நிதானமாக இருந்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறத நீங்கள் மனதில் உள் வச்சுக்க வேண்டியது அவசியமானது அவசியமானது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. ஆக தொழில், உத்தியோகம், பொருளாதாரம், ஆரோக்கியம், மனமகிழ்வு, புத்திரப்பேறு உட்பட எல்லாவற்றிலும் நன்மைகளை மட்டுமே வழங்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. நீங்கள் இறைவன் சிவபெருமானை மனதார வழிபாடு செய்யுங்கள். இன்னும் இன்னும் நல்ல ஏற்றங்களை உங்களுக்கு பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.